பணத்துக்கும் அரசாங்க பதவிக்கும் ஆசைப்பட்டு பெத்த தகப்பனவே ரெண்டு பசங்க வந்து கொடூரமான நிலையில் ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது கேள்விப்பட்டோன்னே நம்ம எந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் அதிர்ச்சி அடைய தேவையில்லைங்க. ஏன்னா இது காலங்காலமாக இருக்குது. மனித என்பவன் பிறந்து மனிதனுடைய தன்மையில் ஆறறிவு படைத்து பொருளீட்டக்கூடிய நிலைக்கு வந்து யாரிடம் என்ன பொருள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கை நிலை இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்த பிறகு அப்புறம் பணம் காசு கொடுக்கல் வாங்கல் அப்படியெல்லாம் உருவாகி நிலம் பொண்ணு மண் எல்லாமே இன்றைக்கி வந்து மிகப்பெரிய சொத்துக்களாக மாறி ஒரு சூழல் வந்த பிறகு இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா பேராசை தான். எதையாவது செய்து நம்ம நல்லா இருக்கணும், பணங்காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மனநிலை மக்களுக்கு அதிகமாயிருச்சு. அதனுடைய விளைவுகள் எல்லாம் இன்றைக்கி வெளிப்படக்கூடியதாக இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கு. அங்கொன்றும் இங்கொன்றுமா இருந்த இந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி நேரடியாகவும் அநேகம் இடத்துலையும் நடக்கக்கூடியதாக மாறிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு வழிநடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் நமக்கு தலைவனாக முன்னிறுத்தக்கூடிய அந்த பிம்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் ஊழல் பண்ணி அநியாயம் பண்ணி நாட்டை சுரண்டி மக்களை ஏமாற்றி நேரடியாக மக்களுக்கு வந்து ஒரு கெட்ட பழக்கத்தை, போதை பழக்கத்தை வலுக்கட்டாயமாக திணித்து அதன் மூலம் வரக்கூடிய பல்லாயிரம் கோடி வருமானங்களில் தனக்கு தேவையானதை எடுத்துட்டு மீதிக்கு ஒரு கணக்கு காமிச்சிட்டு இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய அநியாயங்கள் நிறைந்த ஒரு காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் ஆளக்கூடிய இந்த நிலைமையில் இப்படியெல்லாம் நடக்கிறது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி பணங்காசு தான் முக்கியங்கிற ஒரு மனநிலை வந்து இந்த சமீப காலங்களாக குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த ஒரு 3-4 வருஷமாக ரொம்ப அதிகமாகிருச்சு. எப்படி வேணாலும் மனிதர்கள் எதை வேணாலும் செஞ்சு 4 காசு சம்பாரித்து நம்ம சுகபோக வாழ்க்கை வாழணுங்கிற ஒரு அடிப்படையான ஒரு கட்டமைப்புக்குள்ளே இவங்க வந்துட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. அப்போ பெத்த மகனுக்கு 2 பேரும் சேர்ந்து அப்பனுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தையும் ஒரு வஞ்சகத்தையும் செஞ்சுருக்காங்க. அவர் வந்து அரசு ஊழியர், அரசு ஊழியராக வந்து இன்றைக்கி வரைக்கும் பணி செஞ்சிட்ருக்கார். 56 வயசு தான் ஆச்சு. அப்போ அவருக்கு மேலே வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி 3 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்க. அப்போ இந்த இன்சூரன்ஸ் எடுத்த பிறகு இந்த காசு எப்படி வரும்? இயற்கையான மரணம் ஏற்பட்டால் மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும். இல்லைன்னா மூப்பு காலம் வரைக்கும் அது காத்திருக்கணும். அது இப்போ நடக்க போகிறது கிடையாது. அப்போ பெரும் விபத்துகள், அகால மரணங்கள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த இன்சூரன்ஸ் கைக்கு வரும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு 2 பேரும் யோசிச்சிருக்காங்க பாருங்கள். பெத்த பசங்க 2 பேர்த்துக்குமே திருமணம் ஆயிடுச்சு, கூட்டு குடும்பமாக இருந்திருக்காங்க, ஒரே வீட்டில் வாழ்ந்திருக்காங்க.
பாம்பை விட்டு அப்பனை கடிக்க வச்சு கொன்றுருக்காங்க. தூங்கிட்டு இருக்கிற அப்பனுக்கு மேலே வந்து கட்டுவிரின பாம்பு கொண்டு போய் போட்டு கடிக்க வச்சு, உன்னை கையை காலை கட்டி கடிக்க வச்சாங்களா இல்லை அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கடிக்க வச்சாங்களான்னு தெரியாது. ஆனால் செஞ்ச பாதகம் படுபாதகமான செயல். ஜென்ம ஜென்மத்திற்கு இவர்களுக்கு வந்து எத்தனை பிறப்பெடுத்தாலும் இந்த பாவமெல்லாம் தீராது. அப்படி ஒரு பாதகத்தை செஞ்சுருக்காங்க. சரி, இது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அங்கே தான் தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்குது. எந்த தவறை செய்து விட்டும் அந்த தவறை வந்து மூடி மறைக்கவே முடியாதுங்கிறதுக்கு உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் திரும்ப திரும்ப வந்து தான் தான் புத்திசாலிங்கிற மாதிரி பல திட்டங்கள் தீட்டி ஒரு தவறை செய்வதற்கு பலவிதமாக அந்த மூளை கசக்கி வேலை பார்த்து அதை செய்கிறாங்க, அந்த தப்பை செய்கிறாங்க. யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கணக்கில் இது நடக்குது. பூனை கண்ணை மூடிருச்சுன்னா உலகம் இருண்டுரும் அப்படிங்கிற எண்ணங்கள் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி தான் அந்த கொலை நடந்திருக்கு. அப்போ அந்த கட்டுவிரி பாம்பை வந்து அவருக்கு படுக்கை அறையில் போட வச்சு, அப்போ அது வந்து அது கடித்து அவர் வந்து இறந்த நிலையில் கொண்டு போய் தான் அவங்க அட்மிட் பண்ணியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டெல்லாம் பக்காவாக வந்து பாம்பு கடிச்சு தான் இறந்துருக்காருங்கிறது வந்துருச்சு. அப்போ இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்கிட்ட போய் கிளைம் பண்ணணும்ல, அப்போ அதை கிளைம் பண்ணையில் அவங்களுக்கு டவுட்டு வந்துருச்சு. இன்சூரன்ஸ் வந்து போட ஆரம்பித்ததே 6 மாதத்துக்கு முன்பு தான். அது வந்து 3 கோடி ரூபாய்க்கு. எப்பவுமே ப்ரீமியம் இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குங்க. அதாவது வந்து 50 லட்சத்துக்கு மேலே ஒரு தனி மனிதன் மீது உயிர் காப்பீடு அப்படிங்கிற அந்த ஒரு ஆயுள் காப்பீடு என்பதை எடுத்தோம்னா, இதுக்கப்புறம் வரக்கூடிய மரணங்களை வந்து அவர்கள் போலீஸை விட பயங்கரமாக ஆய்வு செய்வார்கள். சாதாரணமாக விட மாட்டாங்க. ஏனென்றால் அந்த இன்வெஸ்டிகேஷன் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்ஷன் என்று சொல்வார்கள், ஆய்வு செய்யக்கூடிய அந்த நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் பார்த்திங்கன்னா ஏறத்தாழ வந்து ஒரு சிபிஐக்கு நிகரான மூளை உள்ளவர்கள் இருப்பாங்க. அதன் தன்மையில் இருக்கக்கூடிய பின்புலம் உள்ள ஆலோசகரை நிறைய வச்சுருப்பாங்க. சும்மா செத்து போயிட்டான் அப்படின்னோடனே 3 கோடி ரூபாய் தூக்கி கொடுத்துருவாங்களா சொல்லுங்கள்? இவங்க ஒரு 6 மாதமாக வந்து ஒரு 2 லட்ச ரூபா கட்டியிருப்பாங்க ப்ரீமியம் அப்படின்னா, 2 லட்ச ரூபாய்க்காக 3 கோடி ரூபாய் ஒரு கம்பெனிக்காரன் கொடுத்துட்டு போவானா? லாப நோக்கில் தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அப்போ அவன் சும்மா விடுவானா சொல்லுங்கள்? அப்போது இதை வந்து அவர்கள் ஆய்வு செய்யும் பொழுது சந்தேகம் விழுந்ததுனால ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ்கிட்ட. அந்த ரிப்போர்ட்டில் வந்து போலீஸு இந்த பார்வையில் வந்து அவர்கள் ஆய்வு செய்யும் பொழுது, அந்த விசாரணை புலன் விசாரணை முடுக்கி விடும் பொழுது அவர்களுடைய நோக்கம் எல்லாமே வெளிப்பட்டுருச்சு. கொடுக்குற மாதிரி கொடுத்தா கிடைக்கிற மாதிரி கிடைக்குன்னு சொல்லுவாங்கல்லங்க. அப்போ போலீஸுங்கிறது ஒரு விசாரணை கையில் எடுத்துச்சுன்னா எல்லாத்தையும் கக்கிடுவாங்க, எல்லாமே வெளியே வந்துடும், வந்து தான் ஆகணும். அப்படி ஒரு நிலைமையில் உண்மையெல்லாம் வெளியே வந்திருக்கு.
இதில் என்ன அப்படின்னா, எவ்வளோ சந்தோஷமாக வந்து அவர் ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார். 56 வயசு தாங்க ஆச்சு, பெரிய வயசெல்லாம் இல்லை. இன்னும் அவருக்கு ரிட்டையர்ட் ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமோ 5 வருஷம் 4 வருஷம் இருக்குது. 59ல் தான் ரிட்டையர்டு. அதுக்கப்புறம் வந்து பேரம்பேத்தி கல்யாணம் காட்சி இதெல்லாம் பார்க்கணுன்னு தானே ஒரு மனுஷன் வந்து ஆசைப்பட்டிருப்பாங்க. அதை விட இந்த தந்தைங்கிற ஒரு ஸ்தானத்திலிருந்து அந்த குழந்தைகளை பெற்றெடுத்து எப்படியெல்லாம் வளர்த்திருப்பார். கர்மா சும்மா விடாதுங்க. ஏதோ நிலையில் ஏதோ ஒரு மாதிரியான சூழலில் தன்னுடைய பெற்ற பிள்ளைகள்னாலேயே நம்ம உயிர் போகணுங்கிற ஒரு விதி இருக்குல்லங்க, அதை வந்து யாரும் மாற்ற முடியாது. ஆனால் இதுக்கு தூண்டப்படக்கூடிய சூழலுக்கு எப்படியெல்லாம் அந்த வசதி வாய்ப்பு பணம் காசு அப்படிங்கிறது தள்ளப்பட்டிருக்கு பாருங்கள். அப்போ பணங்கிறத ஒரு மனிதன் எப்படி இங்கே வந்து தன்னுடைய அதிகாரத்திலையும் அரசு துறையில் வேற அவர் இருந்திருக்கார். அதெல்லாம் வந்து சிலதெல்லாம் அது ரொம்ப வந்து இறந்தவரை பற்றி குறைய சொல்லக்கூடாது, பேசக்கூடாதுன்னாலும் கர்ம வினைகளில் எதெல்லாம் பதிவாகும்னு பார்த்துக்குங்க. அப்போ காசு பணம் சொத்து சுகம் இருக்கிறவங்கள்ட்ட வந்து அடித்து பிடுங்கிறது, வலியவர்களை வந்து வஞ்சகம் பண்ணி அவர்களை சொத்தை அபகரிக்கிறது, அதிகாரத்தின் அந்த நிலையிலிருந்து ஒரு கையெழுத்து போடணும்னா 5000 கேட்குறது, ஒரு கையெழுத்துக்கு 10,000 கேட்குறது, அதை அந்த ஃபைல் மூவ் பண்ணணும்னா இந்த ஃபைல் மூவ் பண்ணணும்னா, அப்போ அதிகாரத்துக்கு உட்பட்ட அந்த அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் வாழ்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இதெல்லாம் நடப்பது என்பது விதிப்படி மட்டும் ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு கடந்து போக முடியாது. அந்த விதியை எது தூண்டி விடுகிறது என்பதை நம்ம முன்னோடியான வாழ்ந்த வாழ்க்கையும் நாம் இங்கே போட்டோம் அதுதான் இங்கே விளையும், அந்த விளையிறது தான் நம்மளுடைய அறுவடையாக வாழ்க்கையில் இருக்கும். அப்போது இது ஒரு பக்கம் இருந்தாலும் பெற்ற தகப்பனை வந்து ஒரு 26 வயசு பையனும் 29 வயசு பையனும் வந்து விவரம் அடைஞ்சு திருமணமான நிலையில் இதெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னா பின்புலத்தில் வந்து அந்த குடும்பத்துடைய பெண்களும் சம்மந்தப்பட்டிருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். அப்போ இதுக்கெல்லாம் வந்து தூண்டுதலாக இருக்கக்கூடிய அந்த மூளையில் வேலை செய்யக்கூடிய இந்த தவறுகளை தூண்டக்கூடிய நிலை என்னவா இருக்குது அப்படின்னா, இங்கே தான் நமக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய அந்த மனசாட்சியை அந்த சொல்லை நாம் கேட்கணுங்கிறது. எல்லா மனிதர்களுக்கும் எல்லா நிலையுமே தெரியுங்க. ஒரு மனிதனுக்குள்ள தெய்வம் இருக்குது, தூர் சக்தியும் இருக்குது, அதே மாதிரி மிருகமும் இருக்குது, சாதுவான பசுவும் இருக்குது. அப்போ இதெல்லாமே மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடியது தான். அப்போ நம்ம எதை இயக்குகிறோம், எதை நோக்கி நம்ம வந்து வாழ்க்கை இருக்கிறதோ அப்போ அதுதான் மேலோங்கி வரும். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல படிப்பும் படிப்பினையும் என்னதான் இருந்தாலும் வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நிலையில் நல்ல விஷயங்கள் அப்படி தோணிக்கொண்டே இருக்கும். பார்த்திங்களா, நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கடன் வாங்கி லாட்ரி வாங்கின்னு ஒரு நபருக்கு 20 கோடி ரூபா பரிசு விழுந்திருக்கு. அந்த லாட்ரிக்கான பணத்தையும் கூட அவர் கொடுக்கல.
இது வெய்ய நாளைக்கு வந்து காசு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த லாட்ரி சீட்டை அங்கே கொடுத்துட்டு போயிருக்கார். 20 கோடி ரூபா பரிசு விழுந்துருச்சு. 200 ரூபா அந்த டிக்கெட். 200 ரூபா டிக்கெட்டுக்கு காசு இல்லாதனால அவர் எடுத்து வச்சு மடித்து வச்சு கொடுத்துட்டு போயிருக்கார். மறுநாள் அதுக்கு ப்ரைஸ். அப்போ அந்த பொண்ணு நினச்சிருந்தா அந்த டிக்கெட்டு நம்மளுது தானே, அந்த ஆள் காசு கொடுக்கலையில்ல, 20 கோடி நமக்கு தான் அப்படின்னு இருந்திருக்கலாம். எப்படி பாருங்க, ஒரு அந்த பக்கம் ஒரு எல்லை, இந்த பக்கம் ஒரு எல்லை. எப்படி பாருங்க, ஒரு முனையில் பெற்ற தகப்பனையே ஒரு சாதாரண 3 கோடி ரூபாய்க்கு குடும்பமே சேர்ந்து கொள்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மனசாட்சின்னு ஒரு நியாய தர்மம் இருக்குல்ல வாழ்க்கையில், சொன்ன வாக்கு காப்பாற்றணுமில்ல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு 20 கோடி ரூபாயவே வந்து அப்படி எடுத்து சாதாரணமாக இந்த உன்னோட உனக்கானது தெய்வம் உனக்கு கொடுத்துருக்கு நீ வச்சுக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த மனசு. இவர்களும் மனிதர்கள் தான், இவர்களும் மனிதர்கள் தான். மதுரையில் ஒரு சம்பவம் பாருங்கள், போன மாதம் ஒரு அம்மா அப்படி போயிட்டு இருந்திருக்கு. பார்த்தா ஒரு சாக்கு பை கிடந்திருக்கு. என்னடா சாக்கு பை கிடக்குதுன்னு அந்த அம்மா ஏதாச்சும் ஓரமாக இது கிடக்குது அப்படிங்க பார்த்துருக்கு. பார்த்தா பூரா பணக்கட்டுங்க. எவ்வளோன்னு பார்த்தா அந்த அம்மாக்கே தெரியல, மூட்டையாக கிடக்குது. மொத்த பணம் 17 லட்சம் ரூபா. நேராக அந்த அம்மா எடுத்துக்கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருச்சு. அந்த அம்மா அன்றாடம் காட்சி. அதாவது ஒரு நாளைக்கு 300 ரூபாயோ 200 ரூபாயோ வந்து வீடு வாசல் பெருக்கி கூட்டி இந்த வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி தான் அவங்க. இவர்களும் மனிதர்கள் தான். காசுக்காக பெற்ற தந்தையவே கொன்றவர்களும் மனிதர்கள் என்ற போர்வையில் இருந்த மிருகங்கள் தான். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, எதை நோக்கி ஓடுகிறோம், எதை தேடுகிறோம், எது நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத இறைவன் தீர்மானித்து முன்பே எழுதிவிட்டான். அதனுடைய எல்லை நம்மளுக்கு தெரியும். அந்த எல்லை நம்மளுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது என்பவர்கள் தான் இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நம்மளோட மனசாட்சியை படைச்சிருக்கான். நீங்கள் பாருங்கள், உங்களவே நீங்கள் கேட்டு பாருங்கள், எந்த தவறை நீங்கள் செய்ய போனாலும், எந்த தப்பை நீங்கள் செய்வதற்கு முன்னாடி உங்களுக்குள்ளே இருந்து ஒரு குரல் கேட்கும். எதுக்குடா இப்படியெல்லாம் பண்ணுற, ஏன்டா அந்த வேலை, இது அநியாயமாக தெரியலையே உனக்கு, பார்த்துக்கோ நான் சொல்லிட்டேன் அப்படின்னு ஒரு குரல் கேட்கும். இன்னொரு குரல் வந்து என்ன சொல்லும், டே ஓடா, நியாயமாக இருந்தவனெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கானுங்க, சோத்துக்கு இல்லாமல் தான் இருக்கான், எங்கள் அப்பா நியாயமாக இருந்தான், தாத்தா நியாயமாக இருந்தான், எல்லாம் ஏமாற்றி சொத்தை பிடுங்கிட்டானுங்க, இன்றைக்கி நான் நடுவு தெருவில் நிற்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அவ்வளவுதான், அதை பயன்படுத்திட்டு போகணும், எவன் செத்தா தான் எனக்கு என்ன, எவன் தாலி இருந்தால் தான் எனக்கு என்ன அப்படின்னு வழிப்பறி பண்ணக்கூடியவர்களும் அடித்து பிடுங்குபவர்களும் மக்கள் மீது நிறைய திட்டங்களை போட்டு அதன் மூலமாக திருடி தின்கக்கூடிய அரசியல்வாதிகளும் மக்களுக்கு சாராயத்தை ஊற்றி கொடுத்து இளைய தலைமுறையை கெடுத்து நாசமாக்குகிறவர்களும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாம் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய தெய்வத்தை நீ வணங்காதேன்னு சொல்லக்கூடியவர்களும், ஓட்டு பிச்சைக்காக நம்மளவே நம்மளை கேள்வி கேட்கக்கூடியவர்களும் இன்னைக்கு பெருகிவிட்ட ஆளக்கூடிய இந்த சண்டாளமான இந்த நிலையிலிருந்து தான் இந்த சம்பவங்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் நம்ம எதை நோக்கி போகிறோம், 2026 நம்மளுக்கான வாழ்க்கை எங்கே இருக்குது, நம்மளுடைய தெய்வத்துடைய அனுகிரகமும் நம்மளுடைய பாதையும் என்னவா இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நம்ம மனசுக்குள்ளே இருந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தை திருப்பரங்குன்ற முருகனின் வாக்காக இருக்கணும். அதுதான் இந்த பதிவிற்கான முழு காரணமாகவும் இருக்கிறது. அதனால் மனசாட்சி சொல்வதை கேளுங்கள். அதுதான் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தின் குரலாக இருக்கிறது. குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.